இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? ஆஞ்சநேயரை வழிபட தைரியம் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான செயல்களில் தெளிவுகள் பிறக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, சில அனுபவம் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். கடக ராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் வாதங்களை தவிர்க்கவும். நீண்ட நேரம் கண் விழிப்பது தவிர்க்கவும். உடன் இருப்பவர்களிடம் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, மனதளவில் புதிய உற்சாகம் பிறக்கும். சகோதரர்கள் வழியிலிருந்த வேறுபாடுகள் மறையும். நுட்பமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உடல்நிலையில் தோன்றிய சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். மனதிலிருந்த கவலைகள் மறையும். துலா ராசி நேயர்களே, பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் விவேகத்துடன் செயல்படவும். விருச்சிக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை உருவாக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். விருப்பமான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். செய்யும் முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேறுபாடுகள் மறையும். கேட்ட சில உதவிகள் சாதகமாகும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, கனிவான பேச்சுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். பொன் பொருள்கள் மீது ஆர்வம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.